Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் சீரியலோட ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பெண் ஊர்வலம் நடக்கிறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டு கார் எல்லாமே வந்துட்டு ரேவதியும் மாலை போட்டு மேலே ஏறிட்டாங்க. அடுத்து மகேஷ்க்கும் மாலை போடணுன்ட்டு மயில மாலை போட சொல்கிறாங்க. அவர் வேண்டாம் வெறுப்புக்கு மாலையை போட்டுட்டு கையில் கொடுத்துட்டு வந்துடுறாரு. அடுத்து மாயா என்ன சொல்கிறா அப்படின்னா, மகேஷ் நீயும் போய் பொண்ணு பக்கத்தில் உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி இல்லை, இது பெண் ஊ பெண் ஊர்வலம் மட்டும்தான், மாப்பிள்ளை வந்து இதில் ஏறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நீங்கள் நேராக மண்டபத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு உண்மையிலே மகேஷும் மாயாவும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. எதுக்குடா நம்மளை புறக்கணிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால யூகிக்க முடியலை என்ன நடக்குது அப்படிங்கிறத. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை வந்து இந்த கல்யாணத்துக்கு துணை மாப்பிள்ளை, மகேஷா மகேஷ்க்கு துணை மாப்பிள்ளையாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மெயின் மாப்பிள்ளையே அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் நினச்சி சொல்கிறாங்க. அது எல்லாருக்குமே புரியுது. ஆனால் அவங்களுக்கு இன்னும் புரியலை. அவங்களுக்கு அடிக்க போகிற பெரிய ஆப்பு என்னங்கிறத தான் எல்லாரும் பார்க்குறதுக்கு வெறிகுண்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரத்தி எடுக்கும்போது மயில் ஒரு சிறப்பான சம்பவத்தை செஞ்சிடுறாரு. அந்த பெரியம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, பொ மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக ஆரத்தி எடுக்க போகிற நேரத்தில் மகேஷா டக்குன்னு பிடிச்சி வெளியே தள்ளி எடுத்து விட்டுருந்தாரு. இதில் பின்னாடி நின்ன கார்த்திக்கும் ரேவதிக்கும் ஆரத்தி எடுத்த மாதிரி ஆயிடுது. அதை நம்ம சாமுண்டீஸ்வரி பார்த்து இது கடவுள் போட்ட முழிச்சு, இது கார்த்திக்கு ரேவதி தான் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. இதை வந்து ரேவதி ஏற்றுப்பாங்களா, கார்த்திக் தான் பேரன் அப்படிங்கிறதும் புரிஞ்சுக்குவாங்களா, இல்லைன்னா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம முழு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.